ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். ஒரு ஸ்திரீயும் வலு சர்ப்பமும் என்கிற தலைப்பின் கீழாக இந்த செய்தியை நாம் பார்க்க போகிறோம். இங்கே அன்றியும் ஒரு பெரிய அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தாள். அவள் பாதங்களின் கீழே சந்திரனும் அவள் சிரசின் மேல் 12 நட்சத்திரங்களும் உள்ள கிரீடமும் இருந்தன. அவள் கர்ப்பவதியாயிருந்து பிரசவ வேதனை அடைந்து பிள்ளை பெறும்படி வருத்தப்பட்டு அலறினாள் என்று சொல்லி இங்கே யோவான் வெளிப்படுத்தப்பட்ட காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறார். காணப்பட்டது என்று பார்க்கிறோம். தேவனுக்கும் சாத்தானுக்கும் இடையிலான 4 போராட்டங்களை இந்த 12வது அதிகாரத்திலே நாம் பார்க்க முடிகிறது. கிறிஸ்துவின் மேலும் அவரது மீட்பின் வேலையின் மீதும் சாத்தானுடைய போராட்டம் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ரெண்டாவது, உண்மையான இஸ்ரவேலருடன் சாத்தானினுடைய போராட்டம் இருக்கிறத வசனம் 6வது வசனத்திலும் 13-16 வரையிலும் நாம் பார்க்கிறோம். பரலோகத்துடன் சாத்தானுடைய போராட்டம் இருக்கிறது என்பதை வசனம் 7வது வசனம், 8ஆம் வசனம், 9ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். விசுவாசிகளுடன் சாத்தானுடைய போராட்டம் இருக்குது என்பதை 10, 11 வசனங்களிலும் மற்றும் 17வது வசனங்களிலும் நாம் இந்த அதிகாரத்திலே பார்க்கிறோம். 4 விதமான போராட்டங்கள். கிறிஸ்துவின் மேலும் அவரது மீட்பின் வேலையின் மீதும் சாத்தான் போராடுறான். உண்மையான இஸ்ரவேலருடன் சாத்தான் போராடுகிறான். பரலோகத்துடனும் சாத்தான் போராடுகிறான். விசுவாசிகளுடனும் சாத்தான் போராடுகிறான். 4 வகையான போராட்டங்கள் இங்கே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு ஸ்திரீ என்று எழுதப்பட்டிருக்கிறதை இங்கே பார்க்கிறோம். இந்த ஸ்திரீ உண்மையான இஸ்ரவேலரை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. ரோமர் 9:5 நம்ம பார்க்கும் பொழுது இந்த உண்மையான இஸ்ரவேல் தேசம்தான் மேசியாவை இந்த உலகத்திற்கு தந்த ஒரு தேசம். அந்த குழந்தையினுடைய பிறப்பின் மூலம் மட்டுமின்றி சூரியன், சந்திரன் இவற்றை குறித்து கூறுகிறதன் மூலம் நம்ம இதை தெளிவாக நாம் இது இஸ்ரவேல் தேசத்தை குறிக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆதியாகமம் 37வது அதிகாரம் 9வது வசனத்திலிருந்து நம்ம படிக்கும் பொழுது 11வது வசனம் வரையிலும் நம்ம பார்க்கிற அந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அவன் வேறொரு சொப்பனம் கண்டு தன் சகோதரரை நோக்கி, நான் இன்னும் ஒரு சொப்பனத்தை கண்டேன், சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது என்றான். இதை அவன் தன் தகப்பனுக்கும் தன் சகோதரருக்கும் சொன்னபோது அவன் தகப்பன் அவனை பார்த்து, நீ கண்ட இந்த சொப்பனம் என்ன? நானும் உன் தாயாரும் உன் சகோதரரும் தரை மட்டும் குனிந்து உன்னை வணங்க வருவோமோ என்று அவனை கடிந்து கொண்டான் என்று பார்க்கிறோம். இது ஏற்கனவே யோசேப்புக்கு வெளிப்படுத்தப்பட்ட ஒரு காரியம். ஆகவே இந்த சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் என்று சொல்லப்படுகிற காரியங்கள் எல்லாம், இந்த 12 நட்சத்திரங்கள் இவைகள் எல்லாமே இஸ்ரவேல் தேசத்தை, அந்த 12 கோத்திரங்களை குறிக்கக்கூடியதாக இது காணப்படுகிறது. 12வது அதிகாரத்தினுடைய 3ஆம் வசனத்தில் சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் என்று பார்க்கிறோம். இந்த வலு சர்ப்பம் சாத்தானே.
இவனுக்கு 7 தலை, இங்கே 10 கொம்புகள், கிரீடங்கள் ஆகியவையெல்லாம் அவனுடைய பெரிய சக்தியை குறிக்கக்கூடியதாக காணப்படுகிறது. சிவப்பான என்று சொன்னால் இரத்த தாகம் கொண்டவனாக, கொலைவெறி கொண்டவனாக சாத்தான் காணப்படுவான். அவன் அழிக்கிறவனாக காணப்படுவான் என்றுதான் நாம் பார்க்கிறோம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி அவன் வேறொன்றுக்கும் வரான். இங்கே சிவப்பான வலு சர்ப்பம் என்று இங்கே நாம் பார்க்கிறோம். நட்சத்திரங்களில் 3இல் 1 பங்கை, இது சாத்தானுடைய ஆரம்ப நாட்களிலே இது நடந்துவிட்டது. சாத்தான் உன்னதத்திலிருந்து கீழே விழும்பொழுது அவன் அவனோடு கூட 3இல் 1 பங்கு தூதர்களை அவன் இழுத்து வந்து விட்டான். இதனை நம்ம 2 பேதுரு 2வது அதிகாரத்தில் 4வது வசனத்தில் பேதுரு எழுதும் பொழுது நமக்கு இதை அவர் அருமையாக வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்ப விடாமல் அந்தகார சங்கிலிகளினாலே கட்டி நரகத்திலே தள்ளி நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவர்களாக ஒப்பு கொடுத்து என்று சொல்லி பார்க்கிறோம். இவன் சாத்தான் ஏற்கனவே அங்கிருந்து இவர்களை தள்ளி கொண்டு வந்து விட்டான் என்பதை நாம் அறிகிறோம். அதே போல யூதாவில் ஒரே அதிகாரம்தான் இருக்குது. அதில் 6ஆம் வசனத்திலும் தங்களுடைய ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களையும் மகா நாளின் நியாய தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலிகளினாலே கட்டி அந்தகாரத்தில் அடைத்து வைத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். எல்லா ஆவிகளும் இன்னைக்கு சாத்தான் கூட சேர்ந்து போராடல, கொஞ்சம் ஆவிகள் பாதாளத்தில் கட்டி வைக்கப்பட்டிருக்கின்றன. இவன் ஆரம்ப அந்த விழுகையின் போதே பரலோகத்திலிருந்து அநேக தூதர்களை இழுத்துட்டு வந்துட்டான். அவனை எதிர்ப்பவர்களுக்கு எதிராக, உலகத்துக்கு எதிராக அவன் செலுத்துகிற ஒரு ஆதிக்க பலத்தை குறிப்பிடக்கூடியதாகத்தான் இந்த வார்த்தைகள் இங்கே பயன்படுத்தப்படுகிறது. அவன் சாத்தான் இஸ்ரவேலிலே பிறந்த இயேசு கிறிஸ்துவை கொல்லுகிறதற்கு அவன் வகை தேடினான், வகை தேடிக்கொண்டிருந்தான் என்று சொல்லி நம்ம அங்கே ஏரோதுவின் மூலமாகவே சாத்தான் கிரியை செய்ததை நாம் கற்றிருக்கிறோம். ஆகவே இந்த இஸ்ரவேல் தேசத்தை இந்த ஸ்திரீ குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. சிவப்பான வலு சர்ப்பமானது ஸ்திரீயையும் அந்த இயேசு கிறிஸ்துவையும் அவன் அழிப்பதற்கு முயற்சி எடுத்த காரியங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். 5ஆம் வசனத்தில் சகல ஜாதிகளையும் இருப்பு கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை அவள் பெற்றால் அவருடைய பிள்ளை தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனிடத்திற்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டது என்று பார்க்கிறோம். இந்த ஆண் பிள்ளை இயேசு கிறிஸ்துவே. பிள்ளை வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவது என்பது உயிர்த்தெழுந்த பின் இயேசு கிறிஸ்து பரலோகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டதை இந்த வசனங்கள் குறிப்பிடுகிறது. அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 9, 10, 11 வசனங்களிலே நாம் இதை படித்திருக்கிறோம். அதற்கு பின்பாக இங்கே ஸ்திரீயானவள் ஓடி போனாள் என்று பார்க்கிறோம். இங்கே கூறப்படும் ஸ்திரீ உபத்திரவ காலத்தினுடைய இரண்டாவது பாதி பகுதியில், அதாவது மகா உபத்திரவ காலத்தில் தான் துன்புறுத்தப்படும்படிக்காக அவள் 1260 நாட்கள் அந்த உபத்திரவ நாட்களில் மீதி இருக்கக்கூடிய 3.5 வருடங்களை குறிக்கிறது. இங்கே தேவனுக்கு பயப்பட்டு ஆண்டவரை பின்பற்றினவர்கள் அந்தி கிறிஸ்துவின் மதத்தை எதிர்க்கிறவர்களாக இருக்கக்கூடியவர்களை இது குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. உபத்திரவ காலத்தினுடைய இரண்டாவது பகுதியான அந்த மகா உபத்திரவ காலத்தில் அங்கே முதல் பாதி பகுதியில் அவர்கள் சாத்தானை எதிர்க்கிறவங்களாக இருப்பாங்க. மீதி பாதி பகுதியில் அவர்கள் சாத்தாவினால் உபத்திரவப்படும் பொழுது அங்கே ஆண்டவருடைய உதவியை அவர்கள் பெறுவார்கள் என்கிற காரியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். அதைத்தான் அவள் ஓடி போவாள். வானத்தில் அங்கே அவளுக்கென்று போஷிப்பதற்காக தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட இடம் அவளுக்கு உண்டாயிருந்தது. ஆண்டவர் அந்த மகா உபத்திரவ நாட்களிலே இஸ்ரவேலிலே ரட்சிக்கப்படுகிற அந்த தன்னுடைய விசுவாசிகளை அவர் பாதுகாப்பு கொடுப்பார் என்பதை இந்த வசனங்கள் குறிப்பிடுகின்றன. வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று. மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலு சர்ப்பத்தோட யுத்தம் பண்ணினார்கள். வலு சர்ப்பமும் அதை சேர்ந்த தூதர்களும் யுத்தம் பண்ணியும் ஜெயம் கொள்ளவில்லை. இன்றைக்கு வானத்தில் சத்ரு காணப்படுகிறான். ஆவிக்குரிய மண்டலம் என்று பார்க்கிறோமே. பவுலும் கூட எழுதும் பொழுது நமக்கு போராட்டம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்று பவுல் எழுதுகிறாரே. இந்த வான மண்டலங்களில் உள்ள அந்த சேனைகள் யோபுவின் நாட்களிலே நம்ம பார்க்கிறோம். தேவ சமூகத்துக்கே தேவ பிரசன்னத்துக்கே சாத்தான் சென்று வந்து குற்றம் சுமத்துகிறதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த உபத்திரவ காலத்தில் ஆவிக்குரிய போராட்டம் பூமியில மட்டுமின்றி வானத்திலையும் உண்டாகும். வானத்தில் உள்ள தேவனையும் தூதர்களையும் எதிர்த்து வெற்றி பெற சாத்தானும் அவன் தூதர்களும் பெரிய முயற்சி எடுப்பாங்க. அங்கே சாத்தான் தோற்கடிக்கப்பட்டு பூமியிலே தள்ளப்பட்டதால் அவனுக்கு அதற்கு பின்பாக வானத்திற்கு ஏற முடியாது. லூக்கா 10:18 படி வான மண்டலத்தில் சாத்தான் ஒரு ஆவியின் சேனையாக இனிமேல் இருக்க முடியாது என்பதற்காக அங்கே பரலோகம் களி கூறக்கூடியதாக மாறிவிடும். இங்கே உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோட கூட அதனை சேர்ந்த தூதர்களும் தள்ளப்பட்டார்கள். தேவனோடும் தேவ சேனைகளோடும் யுத்தம் பண்ணுகிறதற்கு அவன் புறப்பட்டு செல்லும் பொழுது அங்கே மிகாவேலும் அவனோடு கூட சேர்ந்த அந்த தூதர்களும் வலு சர்ப்பத்தோட யுத்தம் பண்ணி வலு சர்ப்பத்தையும் அதனை சேர்ந்த தூதர்களையும் அவர்கள் ஜெயம் கொள்ளாமல் மாற்றினார்கள். வானத்தில் சாத்தான் இருந்த இடமே ஆவிக்குரிய மண்டலம் அமைத்திருந்தானே, அந்த இடமே இல்லாமல் அந்த மகா உபத்திரவ காலத்திற்கு முன்பாக 3.5 ஆண்டுகள் முடிவில், உபத்திரவ கால முடிவில் இந்த காரியங்கள் நடந்த பின்பு மகா உபத்திரவ காலம் பூமியில் தொடங்கப்பட்டதற்கு காரணமே சாத்தான் வானத்திலிருந்து கீழே தள்ளப்பட்டான். அப்பொழுது வானத்தில் பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தள்ளப்பட்டு போனான்.
அங்கே சாத்தான் தள்ளப்பட்டதுனால இனிமே போய் தேவ சமூகத்தில் அவனால் நிற்கவும் முடியாது, அங்கே குற்றம் சாட்டவும் முடியாது. இதோடு கூட அவனுடைய காரியம் முடிந்தது. மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். ஆகையால் பரலோகங்களே, அவைகளில் வாசமாய் இருக்கிறவர்களை களி கூறுங்கள். இனிமே சாத்தான் பரலோகத்துக்கு வர முடியாது, வானத்துக்கு வர முடியாது. பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களே, உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. ஐயோ, பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து, இன்னும் 3.5 ஆண்டுகள் 1260 நாட்கள் தான் இருக்கிறது என்பதை அறிந்து மிகவும் கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியினால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன். வலு சர்ப்பமானது தான் பூமியிலே தள்ளப்பட்டதை அறிந்து, இதுக்கப்புறம் அது வானத்துக்கோ தேவ சமூகத்துக்கோ தேவனுடைய பிரசன்னத்துக்கோ ஏறி போக முடியாது. அந்த ஆண் பிள்ளையை பெற்ற ஸ்திரீயை துன்பப்படுத்தினது. அதாவது இஸ்ரவேலரை மிகவும் அதிகமாக அந்த மகா உபத்திரவ நாட்களிலே 1260 நாட்கள் துன்பப்படுத்தினது என்று சொல்லி பார்க்கிறோம். ஸ்திரீயானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரை காலமுமாக போஷிக்கப்படத்தக்கதாக வனாந்தரத்தில் உள்ள தன் இடத்திற்கு பறந்து போகும்படி பெருங்கழுகின் 2 சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது. அதாவது உன்னதமானவருடைய மறைவு, சர்வ வல்லவருடைய நிழல். அந்த 1260 நாட்களில் சத்ருவினுடைய மிகப்பெரிய ஒரு கோபம் இந்த ஜனங்களின் மேலே இருக்கிற போது, இஸ்ரவேல் தேசத்தின் மேலே இருக்கும் பொழுது ஆண்டவருடைய பாதுகாப்பு அவர்கள் ஆண்டவருக்குள்ளாக நிலைத்திருக்கும்படியாக கொடுக்கப்பட்ட காரியத்தை குறித்து எழுதுகிறார். அப்பொழுது அந்த ஸ்திரீயை வெள்ளம் கொண்டு போகும்படிக்கு பாம்பானது தன் வாயிலிருந்து ஒரு நதி போன்ற வெள்ளத்தை அவளுக்கு பின்னாக ஊற்றிவிட்டது. ஆனால் ஆண்டவர் இயற்கையை அங்கே பயன்படுத்தி பூமியானது ஸ்திரீக்கு உதவியாக தன் வாயை திறந்து வலு சர்ப்பம் தன் வாயிலிருந்து ஊற்றின வெள்ளத்தை விழுங்கினது என்று பார்க்கிறோம். அப்பொழுது வலு சர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி உடையவர்களும் ஆகிய அவளுடைய சந்ததியான மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண போயிற்று. அந்த நாட்களில் மற்ற தேசங்களில் வாழுகிற இஸ்ரவேலரோடு கூட யூதர்களோடு கூட அந்த மகா உபத்திரவ நாட்களில் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களோடு கூட யுத்தம் பண்ணும்படியாக சாத்தான் அந்த உபத்திரவ நாட்களிலே, மகா உபத்திரவ நாட்களில் அத்தனை கொடுமையாக இந்த பூமியிலே கிரியை செய்வான் என்கிற வெளிப்பாட்டை எழுதுகிறார். அதாவது ஏழாவது எக்காலம் உடைக்கப்படுகிறதற்கு முன்பாக, இதற்கு முந்தின அதிகாரத்திலே ஏழாவது எக்காலம் உடைக்கப்பட்டு விட்டது, உலகத்தினுடைய ராஜ்யங்கள் கிறிஸ்துவுக்குரியவைகள் ஆயின என்று பார்த்தோம். ஆனாலும் 12வது, 13வது, 14வது அதிகாரங்கள் இந்த ஏழாவது எக்காலம் உடைக்கப்படுகிறதுக்கு முன்பாக நடக்கிற அந்த நிகழ்ச்சிகளை நமக்கு கொஞ்சம் அது அதிகமாக வெளிப்படுத்தி காட்டுகின்றன. 12, 13, 14 அதிகாரங்களில் சொல்லப்பட்ட காரியங்கள், அந்த ஏழாவது முத்திரை ஏழாவது அந்த எக்காளம் ஊதப்பட்டு அந்த தேவனுடைய அந்த கடைசி அந்த காரியங்கள் நடக்கப் போகிறதற்கு முன்பாக அந்த இடைவெளி நாட்களில் நிறைவேறிய காரியங்களை குறித்து தெளிவாக நமக்கு இந்த அதிகாரங்கள் உணர்த்துகின்றன. இவைகளை புரிந்து கொண்டு இன்றைக்கும் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் நம்மை அர்ப்பணித்து ஆண்டவருடைய பிள்ளைகளாக நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுகிறவர்களாக காணப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.